TubeTamil காணொலி உறவுகளுக்கு வணக்கம். விசேட செய்தியுடன் டிவனியா. தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்தையும் தற்போதைய குண்டுவெடிப்பு சம்பவத்தையும் ஒப்பிடுவது தவறான ஒரு நிலைப்பாடு என இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்ட வடிவத்திற்கும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் போராட்டங்களுக்கும் இடையில் பாரிய வித்தியாசம் காணப்படுவதாக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் குறிக்கோளுடன் போராட்டங்களை நடத்தியதாக சுட்டிக்காட்டிய இரா சம்பந்தன், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் குறிக்கோள்களின்றி போராட்டத்தை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் உரிய நேரத்தில் உரிய காலத்தில் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவை தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இது தவிர்க்கப்படாமல் இடமளித்தது ஒரு பெருந்தவறு என நாங்கள் கருதுகிறோம். அதற்கு யார் பொறுப்பு என்பதனை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். அது விடயம் சம்பந்தமாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்டவர்கள் முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கி கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு செய்தியுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் டிவனியா. நன்றி.